ஒரு கேள்வி, வேதாந்தம் குறிப்பிட்ட மதம் சமயம் சம்பந்தப்பட்டதா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேள்விக்கு காரணம் என்னென்னா, நம்மக்கிட்ட நிறைய மதங்கள் இருக்குது. இந்த தெருவிலேயே நிறைய பேர் வேறு வேறு சாமி கும்பிட்றவங்க இருக்கிறாங்க. இந்து மதத்திலேயே வந்து பார்த்தோம்னா, நாங்கள் வந்து பெருமாள் கோயில் போகிறவங்க, நான் சிவன் கோயில் போக மாட்டேன்னா. சிவன் கோயில் போகிறவங்க நாங்கள் பெருமாள் கோயிலும் போவோம், ஆனால் சிவன் கோயில் சா எங்களுக்கு வந்து பட்டை தான் போட்டுக்குவோம், ஆனால் பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் போவோம். ஆனால் பெருமாள் கோயிலில் நாமம் போடுறவங்க சிவன் கோயிலுக்கு போக மாட்டாங்க. இதில் சக்தி வழிபடுறவங்க, ஆஞ்சநேயர் கும்பிட்றவங்க, முருகரை கும்பிட்றவங்க, பைரவரை கும்பிட்றவங்க, அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி ஜா சாமியை கும்பிட்றவங்க இருக்கிறாங்க. இதை மாதிரி நிறைய வித்தியாசங்கள்லாம் இருக்குது. மற்ற மதத்தில் இருக்க நாங்கள் புத்த மதம் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர் இஸ்லாம்ங்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து கிறிஸ்டியன்கிறாங்க, ஜொராஸ்ட்ரம்னு சொல்கிறாங்க, நாங்கள் சீக்கியர்கள்னு சொல்கிறாங்க. இவங்க இதெல்லாம் மதம்னு சொல்கிறோம். மதம் அப்படின்னா கருத்துன்னு அர்த்தம். இது என்னுடைய கருத்துங்க அப்படின்னு. அப்போ கருத்துங்கிறது எங்கேருந்து உண்டாகும்? மனுஷங்கிட்டேருந்து தான் உண்டாகும். இப்போ மனுஷன் கருதி யோசனை பண்ணி ஒரு நல்லவன் வாழ்ந்து இப்படியெல்லாம் வாழ்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னால் அது மதம். யாருமே யோசனை பண்ணாமல் அவனுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா கடவுளால் அது மதமாக இருக்க முடியாது. அப்படின்னா அப்படி தானே சார் முகமது சொல்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வேதாந்த என்ன சொல்லப்படுறதுன்னு சொல்லப்படுதுன்னா, இந்த கேள்வி வேதாந்தம் மதத்தை சார்ந்ததா அப்படின்னு. வேதாந்தம் மதம் கிடையாது. ஏன்னா அது உண்மை. எத்தனை உண்மை இருக்க முடியுங்க? ஒரு உண்மை ஒன்று தானே இருக்க முடியும். அப்போ ரெண்டு உண்மை இருக்குதுன்னு சொன்னால் ஏதாவது ஒன்று பொய்யா தான் இருக்கணும். நமக்கு ஒன்று எது உண்மைன்னு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உண்மை ஒரு நாள் கண்டுபிடிச்சிடலாம், உண்மை ஒன்று தான் இருக்கணும்னு சொல்கிறோம். அப்போ உண்மையை எது சொல்லுதோ அது வேதாந்தம். இவ்வளோ தான், வேற ஒன்று இருக்குது. நீங்கள் எந்த மதம் ஒன்றா நீங்கள் போய்க்கிங்க, எந்த மதத்துலனே படிச்சிங்க, உண்மையை சொல்லிச்சா? ஆமாம் சார், உண்மைனா எது சார்? உண்மைங்கிறது சத்தியம். ஓ, சத்தியம்னா சத்தியமாக நான் பொய் சொல்லலைங்கிற அந்த சத்தியமா? இல்லை. இந்த பொருளெல்லாம் உலகமெல்லாம் இங்கே பார்க்குற சூரியன், சந்திரன், பூமி, மனுஷன், உயிரெல்லாம் எங்கேருந்து வந்தது? மறுபடியும் எங்கே அது போய் மறையும்? ஏன்னா எங்கேருந்து வந்ததோ அங்கே தானே போய் மறைய முடியும். சரி, இதெல்லாம் இருக்கிறதுக்கு யாரை இருக்க வச்சது? இருக்கணும்னா அது மறைஞ்சிடக்கூடாது இல்லை, அது மறையிற வரைக்கும் அதை நிற்க வைக்கணும் இல்லை. அப்போ மூணு வேலை செய்யணும். ஒன்று வந்து அதை உற்பத்தி பண்ணணும், பண்ண பிறகு அதை வந்து கெடாமல் பத்திரமா அதை வந்து காப்பாற்றணும். அப்புறம் மறுபடியும் அதை வந்து ஒரு டைமில் அது எடுத்துடணும், எடுத்துட்டு மறுபடியும் உண்டாக்கணும். எது இந்த மூன்றையும் செய்துட்டு மூன்றிலும் விலகி இருக்குது.
மூன்றாகவும் இல்லாமல் மூன்றையும் செய்யக்கூடியது எது? அது பேர் உண்மையாக இருக்க முடியும். மீதி எல்லாம் வந்ததெல்லாம் வந்தது போகுது, வருது போகுது, வருது போகிறதுலாம் உண்மையா? வருது போகிறது உண்மையாக இருக்க முடியாது. வருவதற்கும் போவதற்கும் இடம் கொடுக்குற ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும். அந்த உண்மை யார் சொல்கிறாங்க? அது வந்து வேதாந்தம். இந்த உண்மையை நாங்கள் சொல்கிறோம் சார்னா அதுதான் எங்கள் மதம், அதுதான் வேதாந்தம். சார் எங்கள் எங்கள் ரிலீஜனை தான் பேசுகிறோன்னு சொன்னால் ஓகே, அதுதான் வேதாந்தம். நீ யார் வேணால் சொல்லலாம் வேதாந்தம். வேதாந்தங்கிறது வந்து இந்திய நாட்டுக்கு தான் சொந்தம், வேதத்துக்கு தான் சொந்தம்லாம் கிடையாது. இந்த உண்மை எங்கே இருந்தாலும் அது பேர் வேதாந்தம். ஆனால் நல்ல வேலையாக அது இது ஒன்றுல தான் இருக்குது. இந்து மக்கள்கிட்டயோ இந்து தான் இருந்தது. அதனால் நம்ம இந்து மதம் தான் அதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வேதாந்தம் இருப்பதனால தான் இந்து மதம் இருக்குது. ஆனால் இந்து மதத்தில் வேதாந்தம் வரல. ஒருவேளை இந்து இந்து மதமே இல்லாமல் போனாலும் உண்மை இருக்க தான் செய்யும். யாராவது ஒருத்தன் கண்டுபிடிப்பான், ரிஷிகள் மூலம் மறுபடியும் வரதான் போகுது. அதுக்கு நீங்கள் எந்த பேர் வேணால் வச்சுக்கலாம். அந்த சமயத்தில் வேறு ஏதாவது பேர் நீங்கள் வைக்கலாம். பாரதியம் அப்படின்னு வச்சுக்கலாம், இந்துன்னு வச்சுக்கலாம், ஏதாவது ஒரு பேரை நீங்கள் வச்சுக்கலாம். அதனால உண்மையாக சொல்கிறாங்க சனாதன தர்மம். இது என்னைக்கு ஆரம்பிச்சுன்னு தெரியாத ஒரு தர்மம்னு சொல்கிறாங்க. தர்மம்னா ஒரு நியாயம், ஒரு ஒரு நியதி, ஒரு விதி. இந்த தர்மத்தை அதை அப்புறம் அப்புறம் தர்மத்தை பற்றி இந்த தர்மத்தை எது சொல்லுதோ, உண்மையை பற்றி எது பேசுதோ அது வேதாந்தம். இப்போ உண்மைங்கிறது எது? எது வந்து எல்லாவற்றும் உற்பத்தி பண்ணிச்சோ, அதை வச்சு காப்பாற்றுதோ பண்ணு. இப்போ வந்து ஒரு எப்போ பானை தான் நமக்கு உதாரணம். பானையை உற்பத்தி பண்ணது எது?
களி
களிமண். இப்போ பானை எது காப்பாற்றிட்டு இருக்குது?
களிமண்.
களிமண் தானே. களிமண் எடுத்து நீங்கள் பானை வச்சுக்க முடியுமா? உற்பத்தி பண்ண பிறகு களிமண் பானை வந்துருச்சுங்க, களிமண் வேண்டான்னு சொல்ல முடியுமா? பானை தான் செய்தாச்சே, களிமண் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல முடியுமா? யாரும் களிமண் எடுத்து போனால் பானையும் போயிடும் கூட. அப்போ பானையை உற்பத்தி பண்ணது களிமண். அந்த பானையை எது வச்சு நிற்க வைக்குது? களிமண். ஒருவேளை பானையெல்லாம் உடஞ்சி தூள் தூளானா எங்கே போயிடும்?
மறுபடியும் களிமண்.
களிமண்ணில் தானே இருக்குது. அப்போ களிமண் பேர் என்ன? சத்தியம். இப்போ சத்தியம்னு என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ எது ஒன்று எல்லாத்தையும் படைக்குதோ, எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு இருக்குதோ அப்படின்னா அந்த அந்த ஒன்று எங்கே இருக்குது? இப்போ இப்போ நான் கேட்குறேன், களிமண் எங்கே இருக்குது? பானையில் தானே இருக்குது. பானையை பார்த்தா களிமண் பார்க்குறீங்க இல்லையா? இப்போ எது ஒன்று இந்த பிரபஞ்சத்தையும் மனுஷன் உலகத்தையும் எல்லாம் படைச்சதோ அதுதான் காப்பாத்துதுன்னா அவர் எங்கே பார்க்க முடியும்?
நம்ம எல்லாரும்
நம்ம எல்லாரும் தானே.
எல்லா பொருளும் அதுதானே, எல்லா பொருளும் அதில் அது அதுதானே நிறுத்திட்டு இருக்குது. எப்படி வந்து இந்த பானையை களிமண் காப்பாற்றிட்டு இருக்குது. இந்த பானையை களிமண்ல இதை எடுக்கவே முடியாது. களிமண் காரணம் அப்படின்னா பானை காரியம். காரணத்தையும் காரியம் பிரிக்கவே முடியாது. எங்கேயாவது பிரித்து காட்டுங்க பார்க்கலாம். இந்த துணியிலேருந்து சட்டையை பிரித்து எடுக்க முடியுமா? இந்த துணியை துணியை துணி இருக்கும்போதே சட்டையும் இருக்குது. சட்டை மட்டும் இருக்க முடியுமா துணி இல்லாமல்? இருக்கவே முடியாது. அப்போ சட்டைங்கிறது காரியம், துணிங்கிறது காரணம். காரணமும் காரியமும் பிரியாது. நீங்கள் எது ஒன்று எந்த பொருள்னாலும் எடுத்து பாருங்க. எந்த பொருள் எடுத்து பார்த்தாலும் காரியத்தை காரணத்தை பிரிக்க முடியாது. நகையை தங்கத்துலேருந்து பிரிக்கவே முடியாது. எனக்கு நகை மட்டும் வேணும், தங்கம் வேண்டாம்னு சொல்ல முடியாது. நான் தங்கம் எடுத்துறேங்க, நீ நகையெல்லாம் எடுத்துக்கன்னு சொல்ல முடியாது. காரண காரியம் ஒன்றாதான். அப்போ இந்த பூமிக்கும் இந்த உலகத்துக்கும் உயிருக்கும் காரணம் கடவுள்னா கடவுளே நம்ம பிரிய முடியுமா? இதுதான் அறிவு. இது வேதம் சொல்லுது, வேதாந்தம் சொல்லுது. வேற யாராவது சொன்னா நான் ஒத்துக்கிறேன், அது வேதாந்தம்னு சொல்றேன். அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. கடவுளுங்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார், அவரை நம்ம அடையணும். ஆனால் வேதம் அப்படி சொல்ல, இங்கே இருக்கிறது எல்லாமே கடவுள். கடவுள் இல்லாத ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க? நான் கடவுளா? அப்பா அதைத்தான் நான் சொல்கிறேன், நீ கடவுள் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு கடவுள் மாதிரி தெரியலையே, கடவுள்னா எல்லாத்தையும் படைக்கிற மாதிரி இருக்கணுமே அப்படின்னு. நீ இந்த கேள்வி கேட்கறது யாரு? கடவுள் நிச்சயம் கேட்டிருக்க மாட்டார்ல. கடவுள் இந்த கேள்வி கேட்பாரா? நான் கடவுளான்னு கடவுள் கேட்பாரா? அப்போ நீ உங்ககிட்ட என்ன இருக்குது இப்போ?
அறியாமை.
அறியாமை இருக்குது. கரெக்ட். அறியாமை நீக்கிடுச்சுன்னா யாராயிடுவே நீ? அப்போ நீ கேள்வி கேட்பியா?
கேட்கும்.
கேட்க மாட்டேன். இவ்வளோதான் விஷயம். அறியாமையில தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். இப்போ அறியாமையினால கடவுள் வேற நான் வேறன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறத இதுதான் உண்மைன்னு சொல்லிக் கொடுக்குறவனை எப்படி நம்ம நம்புறது? அந்த மாதிரி மதம் ஒரு மதமா? அது எனக்கு தேவையே கிடையாது. அப்போ ஒரு நான் கேள்வி கேட்குறேன், அந்த ஒரு கடவுள் நீங்கள் சொல்கிற மாதிரி கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாருன்னா நீ முதல் கேள்வி என்ன ஏன் படைச்சாருன்னு கேட்கணும். ஏன் இப்படி கேள்வி கேட்குறீங்க? நான் படுற கஷ்டம் எனக்கு தெரியும், என்னையால் இவன் படிக்க சொன்ன நான் கேட்டேனா? முதல்ல இந்த அம்மா அப்பா ஏன் படைச்சிங்க என்ன? அந்த அம்மா அப்பா எப்படி நல்லா இருக்கிறாங்க, அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி தராங்க, உங்களை போய் உங்களுக்கு வந்து பிறந்தனே அப்படின்னு. அதே தான் அவங்க அம்மா அப்பாவும் சொல்லுவாங்க, உன்னை போய் பெத்தம் பாரு. பையன் கேட்குறான், அம்மா நீ தான் எனக்கு காரணமா அப்படின்னு. ஆனால் நான் தான்டா காரணம், வேற எங்கேருந்து வந்திருப்பேன், நான் கடையில் வாங்க நினச்சிட்டியா? நீ நான் தான் உனக்கு காரணம். அப்போ நீ தான் என்னை உண்டாக்குனியா? ஆமாம் நான் தான் உண்டாக்குனேன். என் பிரெயினை நீ தான் உண்டாக்குனியா அப்படின்னு அவன் கேட்குறான்னு வச்சுக்க. அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா இப்படியே அவனை படைச்சிருப்பேன்.
இந்த கேள்வியெல்லாம் கேட்காத அளவுக்கு ஒன்று படைச்சிருப்பல்ல, எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து படைச்சவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தனியாக இருக்கிறாருன்னா நமக்கு கேள்வி எல்லாருக்கும், எதுக்கு கடவுள் என்னை விட ஆணாக படைச்சார், என்னையே பொண்ணாக படைச்சார் நம்ம கேட்குறோம். என்னையே பணக்காரனாக படைச்சார், என்னையே அசிங்கமாக படைச்சார். அசிங்கம்னா என்னது? இவனே முடிவு கட்டுறான். உலகம் வந்து ஒரு அழகுங்கிறத ஒரு போட்டிருக்கிறாங்க. விளம்பரத்தில் சோப்பு குளியலில் சோப்பு குளிக்கிறவங்க பொம்பளை வராங்க இல்லையா, இதுதான் அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உலகத்துல எல்லாம் நம்புகிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஆனால் தான் அழகு அப்படின்னு ஒரு லிமிட் நம்ம வச்சிடறோம்ல. அப்போ அழகுங்கிறது வந்து யாரோ ஒருத்தன் வந்து விளம்பரக்காரன் செய்கிறத நம்ம நம்பிட்டு அதை மாதிரி ஆகிறதுக்கு உணவை மாற்ற வேண்டியிருக்குது, ட்ரெஸ்ஸை மாற்ற வேண்டியிருக்குது, தலைக்கு டை அடிக்க வேண்டியது, தலைக்கு இதை பண்ண வேண்டியது, அதெல்லாம் பண்ண வேண்டியது. இத்தனை செலவை யாருக்கு? எவனோ ஒருத்தன் போட்டு வச்ச ஒரு லிமிட்டு, இதுதான் அழகுன்னு அவன் சொல்லிட்டான். அதுக்காக உலகம் முழுக்க ஏமாந்துட்டு போயிட்டு இருக்கு. தூங்கும்போது இங்கே இந்த அழகு எங்கே போச்சு? நீங்கள் தூங்கும்போது படத்தை எடுத்து காட்டுங்க, நீ தான்டா இந்த அழகுன்னு. அந்த அழகியே எத்தனை வருஷம் அழகாக இருப்பாங்க? இப்போ வந்து பழங்கால நடிகைகள்லாம் இருக்கிறாங்க இல்லையா? இப்போ கருணாநிதி இறந்த போது கூட அவங்கெல்லாம் வந்தாங்க. இப்போ பழம்பெரும் நடிகை கன்னடத்து பைங்கிளின்னு பேர். இப்போ எப்படி இருக்கிறாங்க? எல்லாருக்கும் இப்போ அழகு கொஞ்ச நாள் தான் இருக்க முடியும். அந்த ஒரு கொஞ்ச நாள் இருக்கிறதுக்காக இவ்வளோ செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் மால்லையோ உற்பத்தியில் பார்த்தோம்னு சொன்னால் கோடிக்கணக்கான ரூபாய்கள் எங்கே புரளுதுன்னு சொன்னால் இந்த அழகுக்காக இருக்குது. அழகுங்கிறது என்னன்னே தெரிஞ்சுக்காமலே போகிறாங்க. எல்லாருமே அந்த ஒரு குறிப்பிட்ட பெண் மாதிரி ஆகவே முடியாது. நம்ம கொடுக்கப்பட்டது தான் அழகு. இந்த அறிவில் தான் அதை பெற முடியும். இல்லைன்னா நம்ம வந்து அழகை தேடி போய்கிட்டே இருப்போம். அந்த அழகை தேடிட்டு அடையும் போது அழகு மாறிடும். ஒரு கிழிஞ்ச துணி போட்டோம்னா வெக்கமாக இருக்கணும். எப்படிமா நான் இந்த வந்து பேண்ட்டு கிழிஞ்ச பேண்ட்டை போட்டு நான் காலேஜ் போகிறது? இன்றைக்கி எல்லா பேண்ட்டை கிழிஞ்சு தான் போடுறேன். கிழியாத பேண்ட்டை போட்டு என்னை அவமானப்படுத்தாதீங்க. எங்கெல்லாம் கிழிஞ்சிருக்கணும்? இங்கெல்லாம் கிழிஞ்சிருந்தால் தான் அது பேண்ட்டு. நார் நாராக கிழிஞ்சிருக்கணும், தொலை தொலையாக இருக்கணும், அப்புறம் அழுக்க பழசாக இருக்கணும். பழசை ஆக்கணும். அது அது ஸ்டோன் வாஷ்ன்னு போட்டு ஃபேடட் ஜீன்ஸு, அப்புறம் கையிலெல்லாம் இங்கே தேய்ச்சி தேய்ச்சி இந்த இடத்துல தே தொடையெல்லாம் அழுக்காக இருக்கணும், தொடையெல்லாம் வெளுப்பாக இருக்கணும். ஏன்னா அவர் உழைப்பாளி, அவன் பாடுபடுறவன் அப்படின்றத ஏசியில் வேலை செய்கிறோம், அது மாதிரி போட்டு வரான் ட்ரெஸ். இதெல்லாம் உலகம் வைக்கிற ஒரு ச ஒரு அளவை நம்ம வந்து உண்மையை நம்பி அதை போயிட்டுருக்குறோம். இந்த அறிவு தாங்க வேதம் சொல்லுது. இதுதான் விடுதலை. இதில் விடுதலை பெற்றா இந்த பிரச்சனை இல்லை இல்லை இல்லை. மணி என்னாச்சுங்க? ஏழாச்சு. இன்னொரு கேள்விக்கு பதில் சொல்லலாம்.